குற்றச்செயல்களை தடுக்க மூன்றாவது கண் என்ற நவீன திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உதவியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த திட்டம் பற்றி பார்ப்போம்.
சென்னை மாநகர காவல்துறை நாளுக்கு நாள் பெருகி வரும் நகரின் பாதுகாப்பை பலப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக குற்ற செயல்கள் நடைபெறாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பதில் சென்னை மாநகர காவல்துறை கூடுதல் கவனம் செலுத்தி மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணி நகரம் முழுக்க விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கே கே நகர் பகுதியில் பொதுமக்கள் தங்கள் பயன்பாட்டிற்கு வைத்துள்ள சிசிடிவி கேமராக்களை காவல் நிலையத்துடன் இணைக்கும் புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கண்ணை தானம் செய்வீர் என இந்த திட்டத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக பொதுமக்கள் பயன்பாட்டிலுள்ள எழுபத்தைந்து சிசிடிவி கேமராக்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி சென்னை கே கே நகர் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. தெற்கு மண்டல இணை ஆணையர் அன்பு சிசிடிவி கண்காணிப்பு அறையை திறந்து வைத்தார்.
மக்கள் கூடுகின்ற சினிமா தியேட்டர், மால்ஸ் இந்த மாதிரி பகுதிகளில் பொது இடங்களில் இருக்கிற விஷயங்களை காவல்துறை கண்காணிப்புக்கு இருக்கும் பொழுது ஒரு விபத்து நடந்தோ ஒரு சம்பவம் நடந்தோ நூறுக்கு கால் அழைப்பு வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே காவலர்கள் அதை கண்காணித்து தடுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு இது பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எழுபத்தஞ்சு கேமராக்கள் உள்ள வெளி பகுதியில் உள்ள கேமராக்களுடைய யூசர் ஐடி பொதுமக்கள் தானாக முன் வந்து கொடுக்குறாங்க. அதை நாங்கள் ஏற்று இன்றைக்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுடன் காவல்துறையினர் நெருங்கி கலந்துரையாடும் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கே கே நகர் காவல் நிலையம் சார்பாக ஏற்கனவே வாட்ஸ்அப் குழுமம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. அந்த குழுமத்தில் உள்ள குடியிருப்பு வாசிகளுடன் தெற்கு மண்டல இணை ஆணையர் அன்பு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். குற்றச் செயல்களை தடுக்க எந்த தயக்கமும் இல்லாமல் பொதுமக்கள் காவல்துறைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வாட்ஸ்அப் குழுமம் கே கே நகர் பகுதியில் குற்றச் செயல்கள், சமூக விரோதிகளின் தொந்தரவுகளை பெருமளவில் குறைத்திருப்பதாக வாட்ஸ்அப் குழுமத்தில் உள்ளவர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
நம்ம ஒரு குற்றம் நடக்குது தெருவில், எங்கள் தெருவில் ஒருத்தன் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறான், வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படி ஒரு தட்டி விட்டால் போதும், அடுத்த செகண்டு இன்ஸ்பெக்டர் அதை பார்க்குறாரு, ஏசி பார்க்குறாரு, டிசி பார்க்குறாங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அடுத்த செகண்டு போலீஸ் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போகணுமேனு சில பேர் பயப்படுவாங்க அதுக்கு முன்னாடிலாம். இப்போ அந்த பயம் தெளிஞ்சிருச்சு. இந்த வாட்ஸ்அப் குழுமம் இருக்கிறதுனால அந்த பயம் தெளிஞ்சிருச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா போலீஸுக்கும் எங்களுடைய செக்டாரில் இருக்கிற ஜனங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கு.
எங்கள் செக்டரில் வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறதால வந்து it is very helpful to the public. அதே மாதிரி த்ரூ அவுட் the city வந்து போலீஸ் அலர்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பை ஆரம்பித்து அவங்க லோக்கல் மெம்பர்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணாக்கா இது வந்து ஜென்ரல் பப்ளிக்கு through out Chennai, greater Chennai, Chennai எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிசிடிவி கேமரா கண்காணிப்பு, வாட்ஸ்அப் குழும தொடர்பு போன்ற நவீன தொடர்பு சாதனங்கள் குற்றவாளிகள் மற்றும் சமூக விரோதிகளை அச்சம் கொள்ள செய்வதாக கூறுகின்றனர் காவல்துறையினர். குற்றங்களை தடுக்க உதவும் மூன்றாவது கண் போன்ற திட்டங்கள் நாட்டின் அனைத்து மூலைகளுக்கும் விரிவடைந்தால் பாதுகாப்பான ஒரு இந்தியாவை நம்மால் உருவாக்க முடியும். செய்திப் பிரிவு, News seven Tamil.